உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகம் 83ஐ பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த 83இலே வக்கிரம் பெற்ற தசா என்ன செய்தது? ஜாதகருடைய குரல். வக்கிரம் பெற்ற தசா என்ன செய்தது, என்ன செய்யும் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே குரு தனிச்ச குரு இருக்கு, வக்கிரம் ஆயிட்டு இருந்தா இப்படி செய்யும், அப்படி செய்யும், இப்படி செய்யும், அதெல்லாம் நடக்காதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்கல்ல. இப்போ எனக்கும் தான் குரு வந்து வக்கிரமாயிருந்தது, அந்த குருவினால கெடுதலே இல்லையே. ஆனால் பாவகம் இழைத்தது, பாவகம்தான் இந்த இடத்துல முக்கியம். அந்த வகையில ஜாதகரின் குரல் என்ன? வக்கிரம் பெற்ற தசா என்ன செய்தது? லக்னாதிபதி இவருக்கு புதன் வக்ரம். இங்க பாருங்க, முதல்ல ஸ்டார் லார்டு நட்சத்திராதிபதியே வக்ரம் சனி, லக்னாதிபதி புதன் வக்ரம், 10ஆம் பாவாதிபதி புதன், இதான் 1ஆம் பாவாதிபதி. இதெல்லாம் ஏன் வருங்கால ஜோதிடர்களும் சோதிட ஆர்வலர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஜாதகர் இந்த மாதிரி இருக்கிறார், இது உண்மை. அவர் ஏன் இருக்கிறார், எதனால் எப்படி இருக்கிறார், அவருக்கு எதனால் வந்துட்டு இந்த வக்ரம் பெற்ற பாவாதிபதியினுடைய நிலைகள் என்ன, அவருக்கு நடந்தது என்ன என்பதை கிட்டத்தட்ட இன்று 45 நிமிடங்கள் இந்த ஜாதகத்தை ஆய்வு செஞ்சோம். அப்போ நான் கேட்டதெல்லாம் வந்து அவங்க சொல்லும் பொழுது உண்மை தத்ரூபமாக 100% அந்த கரெக்டாக வந்தது. அது வந்ததெல்லாம் என்னன்னு உங்களோட பகிர்ந்துக்கும் பொழுது, இது போன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் அனைவருக்கும் இதே மாதிரி பலன் நடக்குமா என்பதை விட, அவர் தன்னுடைய காலதேச வர்த்தமானம் கருதி, ஏன்னா இது மலேசிய நாட்டில் பிறந்த ஜாதகம், அங்கே உள்ள வாழ்வாதாரங்கள் நான் நேரில் போய் பார்த்துருக்கேன். எல்லாரும் உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் ஒரே மாதிரி பலன்கள் நடப்பதில்லை. அது தாயன்பு கிடைக்காத ஜாதகம், தாயார் பிரிந்து சென்ற ஜாதகம், தகப்பனாருடைய அன்பு கிடைக்காத ஜாதகம், தகப்பனாரும் பிரிந்து வாழக்கூடிய ஜாதகம், ஜாதகருடைய மனைவி என்று சொல்லக்கூடிய வரக்கூடிய பெண், அந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கும் பொழுது தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை தேர்ந்தெடுத்தது. 5ஆம் பாவாதிபதி அப்படிங்கிறது காதல். அந்த 5ஆம் பாவாதிபதி 8இல் மறைந்து நீசம் பெற்ற வக்கரம் பெற்று இருப்பது. லக்னாதிபதியே அந்த ஜாதகருக்கு அந்த வக்கரம் பெற்ற தசா நடப்பது. இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்கு. ஆக ஜாதகருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, அவர் முதல்ல ஒன்று ஒன்றா பார்த்தோம்னா, முதல்ல அவர் யார் சொல்றதும் கேட்க மாட்டார். ஏன்னா லக்னாதிபதி அவருக்கு வக்ரம். சரி, அவருடைய அறிவுரை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு ஏன் கேட்க மாட்டேங்கிறாரு? 1 5 9 நல்லா இருக்கணும். இந்த 1ங்கிறது லக்னாதிபதி, அது வக்ரமாகி இங்கே 11ஆம் இடத்துல நல்ல லாப கால்குலேஷன் போடுறது. பொதுவாக பாவக ரீதியாக எடுத்து பார்த்தோம்னா லக்னாதிபதி 11ல் எல்லா விதமான லாப மேன்மைகளையும் அடையும் ஜாதகம்னு சொல்கிறோம்.
பட் இப்போ நடக்கக்கூடிய திசை, அவர் பிறக்கும் பொழுது சனி திசையில 9 வருஷம், பூச நட்சத்திரம் இல்லையா, 2ஆம் பாதம், 9 வருஷம் 11 மாதம் ஒரு நாள், இது வந்து சனி திசை. அடுத்தது புதன் 17 வருஷம், 26/11/1. இன்னைய டேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 20/8/98, 20/8/1998. இன்றைய வயசு நம்ம கழிச்சோம்னா இவருக்கு கரெக்டாக 25 வயசு 3 மாதம். இந்த ஜாதகம் பார்க்கும்போது 25 வயது 3 மாதம் 14 நாட்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். 20/8/98 10:30 மணி ஈப்போ மலேசியாவில் பிறந்திருக்கிறார். இவர் பிறக்கும் பொழுது சில நாட்களிலே அவருடைய தாயாரை விட்டு பிரியும் சூழ்நிலை ஏற்படுகிறது. 4ஆம் பாவாதிபதி வக்கரம், தாய் அன்பு கிடைக்கப்பெறாதது. இதை தான் நான் சொல்றது. பொதுவாக குரு வக்கரம், குரு வக்கரம்னா குரு தீமையை செய்யணும். அதே மாதிரி சனி வக்கரம், சனி வக்கரம், சனி வக்கரம்னா சனி நன்மையை செய்யணும். அந்த சனி என்பது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக அடிப்படையில் 5 குடையவன் போய் 8ல் போய் மறைஞ்சு வீசமாயிடுச்சு. சுய அறிவும் சொல் புத்தியும் தகப்பனாருடைய அட்வைஸ்லாம் கேட்க முடியாத ஜாதகம். லக்னாதிபதி வக்கரம் பெற்று இந்த சரியாக சிறு வயதில் 10 வயசுல இருந்து 27 வயசு வரைக்கும் நடக்குது. 27 வயசு வரைக்கும் தன்னுடைய விருப்பப்படி தன் இஷ்டப்படி செயல்படுகிறார். தன்னுடைய தகப்பனாரையே பிரிந்து, தகப்பனார் அப்படிங்கிறவர் வேற பக்கம் குடியிருக்கிறாரு, இவர் வேற பக்கம் குடியிருக்கிறாரு. பொதுவாக என்னென்னலாம் பலவீனங்கள் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல தசாநாதன் வக்ரம், லக்னாதிபதி வக்ரம், 10 குடையவன் வக்ரம். அந்த திசை தான் இப்போ போயிட்டு இருக்கு. அதில் அந்த திசையில என்ன புத்தி, ஜோதிட ஆய்வுக்கு வரும்போது அது என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். இப்போ அவருக்கு புதனுடைய திசை சனி புத்தி, last end of the stage. புதனும் வக்கரம் ஆயிடுச்சு, சனியும் வக்கரமாச்சு. இது எப்போ ஆரம்பிச்சது சனி புத்தி? 12/11/2022 ஆரம்பிச்சிருக்கு. எது வரைக்கும் இருக்கு? 23/7/2025 வரைக்கும் இருக்கு. இது மாதிரி இருந்த சூழ்நிலையில இப்போ அவங்க சின்ன வயசுலேயே அவங்க அம்மாவை பிரிஞ்சு இருக்கும் பொழுது இப்போ தகப்பனாரை பிரிந்து தகப்பனாருடன் மோதலில் ஈடுபட்டு இருவருக்கும் கைகலப்பு நிலையில் ஏற்பட்டு கடைசியில் தகப்பனார் ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம் இருக்க காரணம் இந்த தசாநாதன் புத்திநாதன் ரெண்டுமே வக்கரமாயிருக்கு, ரெண்டுமே வேலை செய்யலை.
தசாநாதன் யார்? லக்னாதிபதி. லக்னாதிபதி நல்ல முடிவை எடுக்க வேண்டும், எடுக்க முடியாமல் போயிடுச்சு. எப்போதுமே ஒரு பிளானட் எல்லாம் ரெட்ரோகிரேட் ஆகிறது, வக்கரமாகிறது இயல்பு. இப்போ பொதுவாக இவருடைய ஜாதகத்தில் 6 பாவகங்கள் அப்படிங்கிறது வக்கரமாயிருக்கு, சரிங்களா? அதுபோக இந்த ராகு கேது அதுவுமே ரிவர்ஸில் இருக்குது. அப்போ எத்தனை பிளானட் ரிவர்ஸில் இருக்குது? 3 2 5 கோள்கள், மீதி 4 மட்டும்தான் நார்மலாக இருக்குது. இவர் சொந்தமாக பிஸ்னஸ் செய்வாரா? இயல்பாக பார்த்தோம்னா 10 குடையவன் 11இல், லக்னாதிபதி 11ஆம் இடத்துல, மல்டிபிள் பிஸ்னஸ்மேன், ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களோட சேர்ந்திருக்கு. அந்த ஜாதகப்படி தர்ம கர்மாதிபதி யோகம், வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் செய்யலாம், பல நாடுகள் சுற்றி தெரியலாம். ஆனால் அவருக்கு அந்த லக்னாதிபதியே வக்கரமாகி அந்த திசை என்ன செய்தது? தலைப்பு பார்த்தீங்களா? வக்கிரம் பெற்ற தசா என்ன செய்தது? அவரை இயங்க விடலை, இன்னொருத்தங்கிட்ட வேலை பார்க்க வச்சிருக்கு, அடிமையாக வேலை பார்க்கிறார். தொழிலெல்லாம் சொந்த தொழில் கிடையாது, புரியுதுங்களா? அப்போ ஜாதகத்தை எடுத்து நம்ம வெறுமனே பார்க்காம இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். இதுக்கப்புறம் தான் நட்சத்திர சாரங்கள் வக்கரம் பெற்றிருந்தாலும் அவர் யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த ஜாதகத்தில் புதன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே இருக்கிறார். இந்த சந்திரன் புதன் சாரம், புதனுடைய சாரத்திலிருந்து அதுவுமே உங்களுக்கு வக்ரம். அதே மாதிரி 10 குடையவன் வக்ரம் பெற்றிருப்பதால் சொந்த தொழில் அவரால் பண்ண முடியல. அதுக்கு அடுத்தது 4 குடையவன், 4ஆம் பாவாதிபதி தான் மாத்திருக்காரகன். தாயார், வாகனம், வீடு, வீடு இல்லை, இவர் வந்து வாடகைக்கு ரெண்டல் பர்பஸ் ரெண்டலில் இருக்கார். அதே மாதிரி வாகனம் மோட்டார் சைக்கிள் தான் இருக்குது. இப்போ கார் வாங்குறோன்னு அவர் வாங்குறார், பட் வாங்கி அதனுடைய கடனை அடைக்க முடியல, அவசரப்படுறார், அவசரப்பட்டு வாங்குறார். ரைட். அடுத்தது 7 குடையவன் வக்ரம், 7th house, 7ஆம் பாவாதிபதி வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது அவர் என்ன செய்கிறாரு? தன்னுடைய மனைவியை தேர்ந்தெடுக்கும் பொழுது தன்னை விட வயதில் மூத்த ஒரு பெண்ணை விரும்புகிறார். இதெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய தகப்பனார் கேட்கும் பொழுது தகப்பனாரை விட்டு பிரிஞ்சு நீ வேணா போயிரு. இப்போ என்னாச்சு? புத்தி கெட்டு போன புத்தி நடந்துகிட்டு இருக்கு. எது? இந்த புதன் திசையில சனி புத்தி 11/12/2022 23/7/2025 வரைக்கும் இவர் காதல் செய்யக்கூடிய 5ஆம் பாவாதிபதி வக்கரம் பெற்று இருப்பதால் அவர் என்ன செய்யறார்? வக்கரங்கிறதா ரிவர்ஸ். தன்னை விட வயதில் ஒரு 3-4 வயது மூத்த ஒரு பெண்ணை அவர் விரும்புகிறார். அந்த பெண்ணும் ஏற்கனவே காதலித்து அதில் லவ் பிரேக்கப் ஆனது. இது ஏன்லாம் உங்களுக்கு தான் சொல்றோம் அப்படின்னா, இதுதான் ஜாதகருடைய ஸ்டேட்மெண்ட்.
அப்ப காதல் என்ற ஐந்தாம் பாவாதிபதி வக்கரமாகும் பொழுது முரண்பாடான காதல். ஏழாம் பாவாதிபதி அப்படிங்கிறது வக்கரம் பெற்று இருப்பதால் ஏழுக்குடையவன்கிறது திருமணம். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை வந்து வக்கரம் பெற்றிருக்கிறதுனால அவர் அந்த பெண்ணை வந்து வயதில் மூத்த பெண். ஆறாம் பாவாதிபதி வக்கரம் பெற்று இருப்பதால் கடன் இருக்கு, லோன் இருக்கு, வேலைக்கு போயிட்டு அதை கட்டிக்கிட்டு இருக்காரு. ரைட். இந்த லக்னாதிபதி வக்கரம் பெறதுனால நான் கேட்டேன் அவங்க அப்பா கிட்ட, எப்படி அறிவுரையெல்லாம் சொன்னா கேட்பாரா சார்? மற்றவங்க யார் சொன்னாலும் கேட்கிறாரோ தெரியாது, தகப்பனார் சொன்னால் கேட்பதில்லை. ஏன்? தகப்பனார் என்ற ஒரு கோள் 12இல் மறைந்து விட்டது. இப்போ எப்படி அப்பாவுடைய அட்வைஸ் அவர் கேட்கும்? நாலுக்குடையவன் வக்கரம் பெற்று விட்டது. அப்ப அம்மா எப்படி அவங்களோட இருக்க முடியும்? அஞ்சு குடையவன் வக்கரம் பெற்று விட்டது. அப்ப அவர் எப்படி ஆலோசனைகளையும் உபதேசங்களையும் கேட்பார்? இந்த வீடியோவை என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கும்போது அவர் தன்னுடைய ஜாதகம்னு அவருக்கு தெரியும், அவ்வளோதான். அது வரைக்கும் உலகத்துக்கு யாருக்கும் யார் ஜாதகம்னு தெரியாது. அவங்க அப்பா இந்த ஜாதகத்தை அவர்கிட்ட போட்டு காட்டினாதான் உண்மை தெரியும். அப்போது அந்த லக்னாதிபதி வக்கரம் பெற்று அதனுடைய திசை நடக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. இப்போ இவர் என்கிட்ட வரும்பொழுது நாம் ஏற்கனவே இந்த வக்கரம் பெற்ற கோள்களை நிறைய பார்ட், நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது ஜோதிடத்தில். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல வந்து ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க. அதில் நான் நிறைய ராகு திசை இது மாதிரிலாம் நிறைய அனலைஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் வக்ரம் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிறது இல்லை. என்னன்னா அந்த கோள் அப்படியே தான் இருக்குது, பாவகம்தான் வீக் ஆகுங்கிறத நம்பினேன். அப்போ அது என்னுடைய ஜாதகத்திலையும் 2 கோள்கள் வக்கரம் பெற்ற நிலையில் இருந்தது. அதனுடைய தசாபத்தி காலங்களில் அதை ஆய்வு செய்யும்போது சரியாக இருந்தது. அதையெல்லாம் வருங்கால ஜோதிடர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய வாடிக்கையாளர்களை நான் எப்படி அணுகினேன் என்பதை உதாரண ஜாதகமாக போடும்பொழுது உண்மை உலகறிய செய்யப்படுகிறது. அப்ப இத்தனை பாவகங்கள் நம்ம பாருங்க, எல்லாம் பாவாதிபதி பாவாதிபதி தான் போட்டிருக்கு. வீக், வீடு வாகனம் இல்லை, மனைவி தன்னையோட வயதில் மூத்த பெண், தாயார் உடன் இல்லை, தகப்பனார் 12இல் மறைவு ஸ்தானத்தில், தகப்பனார் ஸ்தானாதிபதி நன்றாக இருக்கிறார், தகப்பனார் உயிருடன் இருக்கிறார். புரியுதா? ஆக இது போன்ற நிலைப்பாடுகளில் ஒவ்வொரு கோள்களையும் நாம் அனலைஸ் பண்ணோம்னா பிரச்சனை இல்லை. நம்ம பாட்டுக்கு இப்போ இது அறகுறை ஜோசியமாக, எல்லாருமே அறகுறை ஜோசியர் தான், யாருமே மெத்த படித்த மேதாவிகள் உலகத்தில் இருக்க முடியாத அறியாமைகள் நிறைய இருக்கும். இப்போது இவர் பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமான்னு கேட்குறாங்கன்னு வைங்க.
10ஆம் பாவாதிபதி 11ஆம் இடத்துல தான் இருக்கு. அது 9 10 கூடியவனோட சேர்ந்துருக்கு. தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்கிறீங்க. அந்த பையன் பாட்டுக்கு இவர் சொல்கிறத கேட்டு தொழில் ஆரம்பித்து நஷ்டமாகி இந்த வக்கரம் பெற்ற பாவாதிபதிகளை ஆய்வு செய்யக்கூடிய ஜோசியர்கிட்ட வர்றாருன்னு வைங்க. இந்த பாவாதிபதியை ஆய்வு செஞ்ச ஜோதிடர் என்ன பண்ணுவார்? அதுக்கு முன் உதாரணமாக தான் இந்த ஜாதகம். நாளைக்கு வருங்காலத்தில் அந்த புதன் திசை தான் நடந்துகிட்டு இருக்கு. 9, 10லேருந்து 27 வரைக்கும் இந்த பையன் 10 கூடையவன் 11ஆம் இடத்துல இருந்து லாபத்தில் இருந்தாலும் வக்கரம் பெற்றிருப்பதால் சுயமாய் தொழில் செய்தால் நஷ்டமடைவார். இவர் நல்ல வேலை தொழிலே செய்யல, வேலை பார்த்துட்டு இருக்கிறார். அப்ப இதுக்கப்புறம் கேது திசை எப்படி இருக்கும்? 7 இயர்ஸ் பார்த்தீங்களா, கும்பகேது 6ஆம் இடத்துல. இதில் தான் அவர் கல்யாணமே பண்ணணும். இதே ஒரு லவ் பிரேக்கப் ஆகக்கூடிய காலம். 5 கூடையவன் 8இல். இந்த நினைச்சிட்டு இருக்கிறது கண்டிப்பாக அந்த 2025 7வது மாதத்துக்குள்ளர அந்த லவ்வும் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சதுன்னா அடுத்தது இந்த 27லேருந்து 33 முடிஞ்சு 34 வரைக்கும் கேது தசா. இந்த கேது வந்து கும்பகேது. கும்பகேது நன்மையை செய்யும். அந்த அதே நேரத்தில் கேது யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது? ராகுனுடைய ஸ்டார். அப்போ ராகு எங்கே இருக்கிறது? 12th house, 12ஆம் இடத்துல. மறைவு ஸ்தானம் நல்லது தானே. தீய கிரகங்கள் 6, 8, 12. இப்போ அந்த லக்னாதிபதி வக்கரமாகி இருந்தது இல்லை சார், அந்த புதன் திசை மாதிரியே இருக்குமா லைஃபு? நல்ல கேள்வி தானே. இப்போது லக்னாதிபதியெல்லாம் வக்கரமாகி இருந்து தசாநாதன் வேற, ஆட்சி மாறிடுச்சு. ஆட்சி மாறினா என்ன ஆகும்? இதனுடைய பிடியில் இவருடைய வாழ்வாதாரங்கள் போகும். அப்போ என்ன செய்யும்? கடந்த காலத்தில் நாம் செய்த தவறுகளை நாம் இப்போ செய்யக்கூடாது என்ற எண்ணம் ஜாதகருக்கு வரும். நான் தான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு பிளானட் மனம், புத்தி, சிந்தனை, செயல், அதனுடைய விளைவு. இப்படித்தான் கோள்களின் கோலாட்டங்கள் ஒரு மனிதனோட இயங்குகிறது என்று நான் நம்புகிறேன். ஆக அந்த கோள்கள் வந்து லக்னாதிபதி வக்கரமாகி அதனுடைய நிலைப்பாடுகள் 17 வருஷம் நான் என்ன செய்கிறோம் என்று தெரியாது. ஷார்ட் டெம்பர், கோபப்படுறது, அவசரப்படுறது, உடனே முடிவெடுக்கிறது, தகப்பனாருடைய ஆலோசனை கேட்காம இருந்தது, இப்படிலாம் நிறைய விஷயங்கள். தாயை பற்றி பேசினால் வெறுப்பு, தாயாரை பிடிக்கவில்லை என்பது. ஏன் 4ஆம் பாவாதிபதி வக்கரம், ஏழுக்குடையவன் வக்கரம். நாம் எதை செய்யக்கூடாதோ அவங்க தகப்பனார் சொல்றாரு, நம்மளோட ஒரு 4-5 வயசு 3 வயசு கம்மியாக உள்ள ஒரு பெண், நல்ல குடும்பத்து பெண்ணை பார்க்கணும், அது எதுக்கு நீங்க சொல்ற, ஏன் விருப்பம் அது? இப்படி பேசினா அந்த ரெட்ரோகிரேட் வேலை செய்யுது. ஆக இவையெல்லாம் அடுத்த திசை வரும்பொழுது கேதுவினுடைய திசையில் பல விஷயங்கள் அவருக்கு நாம் செய்த தவறுகள் இதெல்லாம் புலப்படும். கேது யாரு? MRI scan. அந்த ஸ்கேன் பண்ணும்பொழுது அவர் பழசை உணர்ந்து புதிய வாழ்க்கைக்கு திரும்புவார். வருங்காலத்தில் அவருக்கு இன்னும் 2.5 வருஷம் அஷ்டம சனி. அப்போ அந்த அது அது அவங்க அப்பாவுடைய கேள்வி அதிலிருந்து வெளியே வந்து விடுவானா? தகப்பனாரை என்னை தேடுவானா?
தகப்பனாருடன் சேர்ந்து வசிப்பானா, வீடு வாங்குவோமா, நல்ல வாகனங்கள் வாங்குவோமா, எல்லாம் இந்த திசையில தான். எந்த டேட்ல இருந்து? 23/7/2025க்கு அப்புறம் உங்களுடைய மகன் இந்த கேதுனுடைய திசை வரும்பொழுது புதிய அனுபவங்களை பெறுவார், புதிய ஒரு வாழ்க்கை முறையை மாற்றுவார். எத்தனை பாவாதிபதிகள் வக்கரமாகி இருந்தாலும் அந்த பாவாதிபதியினுடைய திசையோ புத்தியோ நடக்கும் பொழுது தன்னிலை மாறும் என்பதையும், புதிய திசை வரும்பொழுது அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அமைதியாகி தன்னுடைய கடந்த கால விஷயங்களை அனுபவமாக எண்ணிக்கொண்டு புதிய வாழ்க்கைக்கு புதிதாக கேது என்றால் ஞானம், ஞானம் பெற்ற சில குருமார்களை தேடி இவர் சென்று அவருடைய ஆலோசனையை கேட்டு தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வாழ்க்கை முறையை அவர் பெறுவார். இதுதான் இந்த உதாரண ஜாதகத்தினும் உலகறிய செய்ய வேண்டும் என்று ஜாதகருடைய குரல் இது. ஜாதகருடைய செயல்பாடுகள் என்ன செய்தது அழகாக விளக்கி இருக்கிறோம். இன்னொரு உதாரண ஜாதகத்தில் சந்திப்போம் என்று உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.